2 ரூபாய்க்கு கொடுக்கலான்னு.
5000 ரூபா சொன்னோம்.
ஏ தம்பி,
100 ரூபாய்க்கு வந்து நிக்கிறோம்.
5000 ரூபாய்க்கு ஏன்டா தம்பி, இதெல்லாம் ஒரு நொடி தான் வாங்குவீங்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி சேவல் மற்றும் கோழிகள் சந்தை. இந்த சந்தை வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை 5 மணிலேருந்து ஒரு 8:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுங்க. இங்கே வந்து நல்ல நல்ல சேவல்கள்லாம் வரும். வாங்க பார்ப்போம்.
என்ன 2,800 கம்மி ஆகாது, 5 கிலோ ஆகாது கம்மி. என்ன 2,800 வேண்டாம். என்ன சத்து
2500 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பார்த்திங்கன்னா பட்டா சேவலுங்க. பட்டா சேவல் தான். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் கால் உயரம் இல்லை. விலை வந்து 2000 ரூபா சொல்லிகிட்ருக்காருங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நூலான் டைப் சேவல், குருவி பூ அமைப்பு கொண்ட சேவல் இது. ஓரளவுக்கு குள்ளமான கால் தான், ஆனால் பச்சைக்கால். நல்ல சண்டை இருக்குன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான சேவல்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்து சண்டை வச்சு பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதோட விலையும் 2000 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க.
2 ரூபாய்க்கு கொடுக்கலான்னு.
5000 ரூபா சொன்னோம்.
ஏ தம்பி,
100 ரூபாய்க்கு வந்து நிக்கிறோம்.
5000 ரூபாய்க்கு ஏன்டா தம்பி, இதெல்லாம் ஒரு நொடி தான் வாங்குவீங்க.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சேவலும் விலை வந்து 3000 ரூபாய்ங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பாருங்கள், மயில் தான். கொஞ்சம் மஞ்சக்கால் அமைப்பு, குருவி பூங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது ஓரளவுக்கு. இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. யாரும் அதிகமாக கேட்கல.
பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பாருங்கள், இதுவும் குருவி பூ அமைப்பு தான். மஞ்சக்கால், ஓரளவுக்கு மஞ்சள் வெள்ளை கலந்த மாதிரியான கால். இந்த சின்ன தம்பி வச்சுருக்கான் இந்த சேவல். இந்த சேவலோட விலை என்னன்னு கேட்டால் 3500 ரூவா சொல்கிறான்ப்பா, 3.5 அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி சின்ன குஞ்சுகள்லாம் வந்துருந்துச்சுங்க. ஜோடி 600 ரூவாங்க இந்த குட்டி குஞ்சுகள். விலை கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருந்ததுங்க இந்த சந்தையில். இந்த வாரமும் மாசி மாதம் முடியலை அப்படின்றனால. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பாருங்கள், மத்திப்பூ. இந்த சேவல் வந்து 3000 ரூபாங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ரக சேவல்கள்லாம் நிறையவே வந்துருந்துச்சுங்க. அதனால் நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தை வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சண்டை வச்சு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இப்படியான சேவல்களும் வாங்கலாம். ஒரு 2000 ரூபாலேருந்து 3000 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. அதே மாதிரி இன்றைக்கி விலை நிலவரம் நாட்டுக்கோழிகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ 550 ரூபா வரைக்கும் எடுத்துகிட்ருக்காங்க வியாபாரிகள். 550 ரூபாங்க கிலோ. அதே மாதிரி நமக்கு கொடுக்குற வியாபாரிகள் கொடுக்குறக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபான்னு கொடுக்குறாங்க ரிட்டன். விலை இந்த வாரமும் குறையலைங்க அவ்வளோ. அதே மாதிரி நல்ல நல்ல ரக சேவல்கள் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நிறைய சேவல் கோழிகளை வாங்கி குவிச்சிட்டாங்க. விற்பனைக்கு வேணும்னா அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கொண்டு வரலாம். அதே மாதிரி நல்ல நல்ல சேவல் கோழிகள்லாம் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நல்ல பெருவிடை கோழி சேவல்லாம் வந்திருக்கு. பக்கத்தில் இருக்க ஆட்டு சந்தையில் பார்த்தோம். இந்த ரெண்டு கிடா குட்டிங்க பார்க்குறதுக்கு நல்லா நீட்டு போக்கான கிடா குட்டி, வளர்ப்புக்கு உகந்தது. இதோட விலை 21,000 ரூபா சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்த்து 10.5 10.5ன்ற மாதிரி 10,500 ஒரு குட்டின்னு. இப்போ நல்ல நல்ல கருங்கடாய்கள்லாம் நிறைய இன்றைக்கி சேல்ஸ் ஆச்சுங்க. Thank you for வாட்சிங். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.